பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கடவூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவையர்கள் உள்ளிருப்பு போராட்டம். தமிழகம் முழுவதும் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களில் நில அளவை அலுவலர்கள் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். அதன் ஒரு பகுதியான கரூர் மாவட்டம் கடவூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தலைமை நில அளவையர் ராதிகா, நில அளவையர்கள் மணிகண்டன், உதயா மற்றும் பணியாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு முன் வைத்த கோரிக்கைகளான நில அளவை இயக்ககத்தாலும் அரசாலும் தீர்வு காணப்படாமல் தொடர்ந்து நிலுவையில் இருந்து வருகிறது. மேலும் துறையில் ஏற்படும் நவீன மயத்தால் துறைக்கும் கள் பணியாளர்களுக்கும் ஏற்படும் பாதிப்பில் இருந்து பாதுகாக்க நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நாமக்கல்லில் நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவின் படி கீழ்க்கண்ட இயக்க நடவடிக்கைகளை நடத்திட முடிவாக்கப்பட்டது. மாநில மையத்தின் முடிவாக அதில் கூறப்பட்டுள்ளது. மாநில மையத்தின் மூன்று இயக்க நடவடிக்கைகளான ஒன்று, இன்று தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களில் நில அளவை அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டமும், இரண்டாவதாக டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று ஒருநாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டமும், மூன்றாவதாக ஜனவரி இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நாற்பத்தெட்டு மணி நேர வேலை நிறுத்தம் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.